என்னுடைய செருப்பை நான் போட்டுக்கொள்ள வேண்டுமானால் தைப்பதற்கு ஒரு தொழிலாளி இந்த விவசாயி தொழிலாளி அந்தந்த தொழிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் ஆனால் இங்கே மட்டும்தான் ஆண்டவன் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இந்த தொழிலை நீதான் செய்ய வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்ல அவர்களை படிக்காதே என்று சொன்ன மதம் சாதி இங்கே தான் இருந்தது அந்த சாதியை மதத்தை இரண்டாயிரம் ஆண்டு காலமாக இருந்ததை அடித்து நொறுக்கிய ஒரே இயக்கம் இந்தியாவில் இருக்கிறது என்றால் இந்த திராவிட இயக்கம் அந்த இயக்கத்திற்கு தத்துவத்தை தந்த தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கலைஞர் இவர்களின் மொத்த வடிவமாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒற்றை மனிதர் இன்றைக்கு இந்த தத்துவத்தை மட்டும் காப்பாற்றவில்லை இந்த தத்துவத்தை கபலீகரம் செய்கின்ற அமித்ஷாக்களையும் மோடிகளையும் களத்திலே நின்று எதிர்த்து விரட்டுகின்ற ஆற்றல் படைத்த ஒரு அரசியல் தலைவர் இவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று நம்முடைய முதலமைச்சர் தத்துவம் சிதையாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் நான் இன்னும் கூட ஒருபடி மேலே போய் நம்முடைய முதலமைச்சரை புலங்காயம் அடைகிறேன் பெரியார் இந்த மண்ணிலே வந்து தத்துவத்தை தந்து ஊரெல்லாம் சுற்றி வந்தார் மூத்திரச் சட்டியோடு தமிழன் அறிவு பெற வேண்டும் என்பதற்காக அப்போது இந்த ஆபத்து இல்லை ஆர் எஸ் எஸ் இல்லை அப்போது இந்துத்துவா இல்லை நாடாளுமன்றத்தில் ரெண்டு எம்பி கூட கட்சி இருந்தது அண்ணா முதலமைச்சராக பொறுப்பேற்றால் கட்சியினுடைய தலைமைக்கு வந்தார் அப்போது ரெண்டே ரெண்டு எம்பி தான் கலைஞர் காலத்தில் நூறு எம்பிக்கள் வந்தார்கள் வாஜ்பாயோடு கூட்டணி வைத்து வேறு விதமாக கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் நாங்கள் இருக்கிற வரை நீ மசூதி கட்டக்கூடாது நாங்கள் இருக்கிற வரை காஷ்மீர் தொடக்கூடாது நாங்கள் இருக்கிற வரை பொது சிவில் சட்டம் கிடையாது வேறு விதமாக தந்திரங்களை கையாண்டு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் பெரியார் இல்லாத போது அந்த ஆபத்து அண்ணா இருந்தபோது வந்த இல்லாத ஆபத்து கலைஞர் இருந்தபோது கட்டுப்பாட்டில் இருந்த ஆபத்து இன்றைக்கு பேயாட்டம் ஆடுகிறது அந்த பேயாட்டத்தை தடுத்து நிறுத்துகிற ஒரு கொள்கை பூசாரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாமனிதர் தான் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திராவிட இயக்கத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல இருக்கின்ற நம்முடைய இளம் தலைவர் இளைஞரினுடைய ஈடற்ற செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை ஒவ்வொரு கிராமம் தொடங்கி ஒன்றியத்தில் மாவட்டத்தில் மகேச இளமையா இருக்க மெதுவா நீ இளைஞருங்க நாங்க ஒத்துக்கிறோம் மெதுவாவா ஒவ்வொரு ஊரிலே தொடங்கி ஒன்றியம் என்றும் பகுதி என்றும் நகரம் என்றும் மாவட்டம் என்றும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்ற அந்த நேரத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் அழைத்து சிறப்பித்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய மதிப்பிற்குரிய செயலாளர் தமிழக அரசினுடைய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சகோதரர் பாபா அவர்களே மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எனது அன்பிற்குரிய சகோதரர் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்களே வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகளே இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பெருமக்களே வருகை இருந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களே பெரியோர்களே தாய்மார்களே அனைவருக்கும் வணக்கம் இதுவரை சேகர்பாபுக்கு பகுதி பகுதி கழக செயலாளர்கள் வட்டக்கழக செயலாளர்கள் மட்டும்தான் கட்டுப்பட்டவர் என்று நினைத்தேன் ஆனால் தெரிந்தது மனையே அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று இப்படி ஒரு நிகழ்ச்சியை திறந்த வெளியிலே நடத்தி எல்லோருக்கும் ஒரு குடையை கொடுத்து அந்த குடையை சுருட்டி வைத்து விட்டால் என்ன செய்வதென்று என்று இயற்கைக்கு ஆணையிட்டு மழை பொழிந்தால்தான் என்னுடைய ஆற்றல் தெரியும் என்று உங்களை எல்லாம் குடைபிடிக்க வைத்து இப்படி ஒரு சித்து வேலையை செய்கின்ற ஆற்றல் நம்முடைய சேகர்பாபாவிற்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நான் மனமாற ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் பொறாமையாக இருக்கிறது நம்ம என்னதான் செஞ்சாலும் இயற்கை சதி பண்ணும் இப்ப இயற்கை அவர் கட்டுப்பாட்டில் வச்சு பெய்யா பெய்து பெய்ய மாட்டேங்குது இந்த மழை பெய்யலன்னா அழகான தோற்றம் தெரியாது இப்போ தலைவர் நாளைக்கு காலையில் பார்த்துட்டு என்ன சொல்லுவார் சேகபிரபாமு மாதிரி இருக்கணும் பார் அப்பதான் எங்களுக்கு எரிச்சல் வரும் இந்த வேலையில் எங்கே கற்றுக்கிட்டேன் சேகபாபு வந்தோடனே கேட்டேன் எனவே அவருக்கு முதல்ல சல்யூட் நன்றாக செய்திருக்கிறார் தம்பி உதயநிதி சாலையவர்களுக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்றால் தனி மனிதருக்காக அல்ல இது ஒரு நூறு ஆண்டு காலம் கண்ட இயக்கம் உலகத்திலே எந்த பாகத்திலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய அநீதி இங்கே இழைக்கப்பட்டது என்ன அநீதி எல்லா நாடுகளிலேயும் தொழிலை பிரித்து கொண்டார்கள் நான் போட்டிருக்கிற சட்டையை நான் போட்டிருக்கிற செருப்பை நானே தயாரிக்க முடியாது இந்த சட்டையை நான் போட்டுக்கொள்ள வேண்டுமென்றால் பருத்தி எங்கேயோ நடவு செய்யப்பட வேண்டும் அதற்கு ஒரு விவசாயி என்னுடைய செருப்பை நான் போட்டுக்கொள்ள என்றால் தைப்பதற்கு ஒரு தொழிலாளி இந்த விவசாயி தொழிலாளி அந்தந்த தொழிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் ஆனால் இங்கே மட்டும்தான் ஆண்டவன் பெயரால் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இந்த தொழிலை நீதான் செய்ய வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்ல அவர்களை படிக்காதே என்று சொன்ன மதம் சாதி இங்கேதான் இருந்தது அந்த சாதியை மதத்தை இரண்டாயிரம் ஆண்டு காலமாக இருந்ததை அடித்து நொறுக்கிய ஒரே இயக்கம் இந்தியாவில் இருக்கிறது என்றால் இந்த திராவிட இயக்கம் அந்த இயக்கத்திற்கு தத்துவத்தை தந்த தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கலைஞர் இவர்களின் மொத்த வடிவமாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற ஒற்றை மனிதர் இன்றைக்கு இந்த தத்துவத்தை மட்டும் காப்பாற்றவில்லை இந்த தத்துவத்தை கபலீகரம் செய்கின்ற அமித்ஷாக்களையும் மோடிகளையும் களத்திலே நின்று எதிர்த்து விரட்டுகின்ற ஆற்றல் படைத்த ஒரு அரசியல் தலைவர் இவரை தவிர வேறு யாரும் இல்லை சொல்லத்த கலவில் இருப்பவர் தான் தத்துவம் சிதையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் நான் இன்னும் கூட ஒருபடி மேலே போய் நம்முடைய முதலமைச்சரை புலங்காயுதம் அடைகிறேன் பெரியார் இந்த மண்ணிலே வந்து தத்துவத்தை தந்து ஊரெல்லாம் சுற்றி வந்தார் மூத்திர சட்டியோடு தமிழன் அறிவு பெற வேண்டும் என்பதற்காக அப்போது இந்த ஆபத்து இல்லை ஆர் இல்லை அப்போது இந்துத்துவா இல்லை நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் வந்தார்கள் வாஜ்பாயோடு கூட்டணி வைத்து வேறு விதமாக கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் நாங்கள் இருக்கிற வரை நீ மசூதி கட்டக்கூடாது நாங்கள் இருக்கிற வரை காஷ்மீர் தொடக்கூடாது நாங்கள் இருக்கிற வரை பொது சிவில் சட்டம் கிடையாது வேறு விதமாக தந்திரங்களை கையாண்டு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் பெரியார் இல்லாத போது அந்த ஆபத்து அண்ணா இருந்த போது இல்லாத ஆபத்து கலைஞர் இருந்தபோது கட்டுப்பாட்டில் இருந்த ஆபத்து இன்றைக்கு பேயாட்டம் ஆடுகிறது அந்த பேயாட்டத்தை தடுத்து நிறுத்துகிற ஒரு கொள்கை பூசாரி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாமனிதர் தான் அவரால் மட்டும்தான் அவுட் ஆஃப் கண்ட்ரி ஆஃப் ஒரு சிஎம் சொல்ல முடியும்னா அவரால் மட்டும்தான் முடியும் எல்லோரும் மண்டியிடுகிறார்கள் ஆனால் இந்த மனிதர் நிற்பதற்கு பின்னால் என்ன காரணம் என்றால் ஸ்டாலின் என்கின்ற தனி மனிதர் அல்ல அவருக்கு பின்னால் இருக்கின்ற இந்த திராவிட தத்துவம் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இவர் ஓடிக்கொண்டிருக்கிற போதே கலைஞர் ஓட்டத்தில் இருந்தார் கலைஞர் ஓடிக்கொண்டே இருக்கிற போது தன்னுடைய பகையினை தயார் செய்து அந்த ஓட்டத்தில் பங்கெடுக்க வைத்தார் இன்றைக்கு கலைஞர் இல்லை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் ஓடிக்கொண்டிருக்கிறார் அவர் ஓடிக்கொண்டிருக்கிற போதே அடுத்த தலைமுறைக்கு பக்கத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு இன்னொரு தலைவராக நம்முடைய தலைவர் இளம் தலைவர் இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார்கள் எனவே அவர் முதலமைச்சராக வருவார் அது அல்ல அவருக்கு பெருமை அவரை முழுமைப்படுத்துவது அமைச்சர் பதவி அல்ல அவரை முழுமைப்படுத்துவது இந்த திராவிட தத்துவத்தை அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செலுத்துகின்ற மகத்தான ஆற்றல் உறுத்தலைவனை நாம் வாழ்த்துகிறோம் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் வாழ இன உணர்வு வாழ இந்த கொள்கைகள் வாழ அவர் வாழ வேண்டும் அவர் வாழ்ந்தால்தான் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் உயிர்ப்போடு இருப்பார்கள் அவர் வாழ்ந்தால் தான் எதிர்காலத்திலே நம்முடைய தலைவருடைய புகழ் நிலைத்து நிற்கும் எனவே அவருக்காக நாம் வாழ்த்துவோம் அதற்காக வாழ்த்துவோம் அவரை வாழ்த்துவதுதான் நம்முடைய மாபெரும் கடமை என்று சொல்லி உங்களை எல்லாம் இந்த மலையிலேயும் சந்திப்பதிலேயும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை உரையாற்றுமாறு மாவட்ட கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்